ད བླ མའི ག ཚོད ད ཡང སྲིད ཟེར དེ ཅིག རྗེས འཇུག གི བོད བརྒྱུད ནང བསྟན ཆོས བརྒྱུད ཁག གི དབུ ཁྲིད བླ ཆེན རྣམ པ དང།
திபெத்திய பௌத்த மதத்தின் ஆன்மீக தலைவரான தலாய் லாமா தனக்கு பின்னர் அடுத்த தலைவராக சீனாவிற்கு வெளியிலிருந்து ஒருவர் வருவார் என குறிப்பிட்டுள்ளார். சீனாவோ அதை தாங்கள் தான் முடிவு செய்வோம் என எதிர்வினையாற்றியுள்ளது. தலாய் லாமாவுக்கு பிறகு புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பது என்பது வெறும் மத பிரச்சினை மட்டுமல்ல, இதற்கு பின்னால் ஓர் ஆழமான அரசியலும் இருக்கிறது. ஏனெனில் Tibet துறவிகளை மட்டுமே கொண்ட நாடாக இல்லாமல் ஆசியாவின் மிகப்பெரிய ஆறுகளின் மூலமாகவும் இருக்கிறது.
Any country in Asia,
திபெத்தை கட்டுப்படுத்தும் எந்த ஒரு நாடும் முழு ஆசியாவையும் கட்டுப்படுத்தும்.
whole of Asia.
இரண்டு பில்லியன், அதாவது இருநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் திபெத்திலிருந்து வரும் தண்ணீரையே நம்பி இருக்கின்றனர். சீனாவோ அங்கு உலகின் மிகப்பெரிய அணை ஒன்றை கட்டி வருகிறது. இது ஆசியாவின் நீராதாரம் மீது சீனாவிற்கு அதிக அளவிலான கட்டுப்பாட்டை வழங்கக்கூடும். எனவே திபெத்தை யார் கட்டுப்படுத்துகிறார்கள் என்பது மதத்தையும் தாண்டி ஆசியாவின் எதிர்காலத்தை யார் கட்டுப்படுத்தப் போகிறார்கள் என்பதையும் உள்ளடக்கியிருக்கிறது.